வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகில் உள்ள பிரான்மலை என்னும் கிராமத்தில் உள்ள அந்த மலை தாங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா பாரிவள்ளல் வாழ்ந்த இடம்னு சொல்கிறாங்க. புராதனமான இடம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நம்மளுடைய முருகனுக்கான குன்று இருக்குமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முருகனுக்கான குன்று இங்கே தான் இருக்குது. அதன் அருகிலே பார்த்தீங்கன்னா மத ஒற்றுமையை போற்றும் வகையில் மசூதி இருக்குங்க. இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்றா வந்து வழிபட்டு போகிறாங்க. ரெண்டு கோயிலும் பக்க பக்கத்தில் இருக்குது. இதில் என்னென்னா ரெண்டு பேருமே வந்து இயற்கை வழிபாடு தான். இங்கே பார்த்தீங்கன்னா இடம் ஓப்பன் பிளேஸில் தான் இருக்குது. அதே மாதிரி மசூதியும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸில் தான் இருக்குது. இது ரொம்பவும் கொஞ்சம் ஆபத்தான இடங்க. ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 1200 அடி ஆழம் இருக்குங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் முருகன் கோயில் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மொட்டை பாருங்க. கொஞ்சம் அதிகமாக காற்றடிச்சாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிடிமானம் எதுவும் பக்கத்தில் கிடையாது. நீங்கள் அதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வீடியோலேயே பாருங்கள். Thank you.
இருந்தாலும் மேலே ஏறிட்டு இறங்குவோம்டா. ஆமாம், முதல்ல கால் கழுவிட்டு பள்ளிவாசல் போயிட்டு வருவோம். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து கால் கழுவ கூடாதுல்ல. பாய் வெளில வந்துட்டாரோ? ஏய், உள்ளே உட்காந்து பாத்தி வரைக்கும் இருந்தார். ம் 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 இல்லை, அது வழிபாடு முறை தான். வடக்கு நோக்கி உருவ வழிபாடு கிடையாது எல்லாமே. அது ஒரு வகையில் சொல்ல போனால் இயற்கை வழிபாடு தான். இல்லை, சோறு இவ்வளோ மெல்லிசா இருக்கு. சல்லடையோ? சல்லடைதே. இதை தான் நம்ம ஊர்லேருந்து பார்க்கும்போது டியூப் லைட் மாதிரி தெரியும் இந்த வெள்ளைச்சோறு. டே அப்பா, டியூப் லைட் பெரிய டியூப் லைட்ரா அப்படிங்கிற சின்ன வயசில்.
இங்கே பாரு. டேய், இது ஆனாஞ்செடிடா, ஆனாஞ்செடி. கல்யாண முருங்கை. பாரு டேய், அது பாரு. அத்தாடி, செல்லு தவறி விழுந்துச்சு. நம்ம செல்லு கிடையாது. இவ்வளவு சேஃப்டின்னு பார்க்கும்போதே கூசுதே. டேய், இங்கே எது? சின்ன வயசுலேருந்து ஒரு கனவாகவே இருந்துச்சு. ஏண்டா, சின்ன வயசுலேருந்து நீ ஏற்கனவே பார்த்துட்ட, அதனால உனக்கு பெருசாக தெரியல. இப்போ பரவாயில்ல. சூப்பர்ரா. தடுத்து தண்ணி நிறுத்தியிருக்காங்க பாரு. உள்ளே போகலாம்ல? பெருமலையா இருக்கு. ப்ரோ, திரும்பி பாரு. ம். டேய், வழுக்கு பாருடா, பிடிமானமே இல்லடா. ஏன் ராசினியா, பிடிமானமே இல்லடா. அங்கே அத்தனை கம்பி அடிச்சு வச்சிருக்காங்களே, இங்கேயும் ஏன்டா வைக்கல? அங்கே வர்ற வழியில எத்தனை கம்பி இருக்கு? இங்கே வரேன், சுற்றி ஒரு கம்பி கூட இல்லை. ரோலிங் ரோலிங் தான்.
இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது.